நம்ம வீட்டு மொட்டை மாடியில் நடந்த சம்மர் ஸ்பெஷல் ஹாலிடே தான் இப்போ பார்க்க போகிறீங்க. எல்லாம் ஸ்விம்மிங் பூலில் எப்படி ஆட்டம் போடுறாங்கன்னு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதுதான் இந்த வீடியோவில் வரப்போகுது. அதுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக அந்த ஸ்விம்மிங் பூலில் தண்ணியெல்லாம் பக்கெட்லேயே பிடிச்சி ரொம்பி ஊற்றிட்டு அப்புறம் பலூன்ல எல்லாம் தண்ணி நிரப்பி கொடுத்து பசங்களெல்லாம் ஜாலியாக விளையாட விட்டோம். அந்த வீடியோ தான். அதுக்காக நம்ம பசங்க சந்தோஷத்துக்காக நம்ம கொஞ்சம் எஃபெக்ட் போடலாம்ல. எல்லாம் சம்மரில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அதனால் பசங்களெல்லாம் ஜாலியாக விளையாட விட்டுருக்கோம்.
என்னாச்சு?
அந்த வீடியோவை இப்போ நீங்கள் பாருங்கள், ஜாலியாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்படி எப்படி போடுங்க, இப்படி இப்படி போடுங்க, இப்படி இப்படி மேலே போட்டுக்கோங்க, இப்படி மேலே போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பலூனை போட்டு போட்டு அடிச்சுக்கோங்க. என்ன பண்ணணும்? ஆ ஆ எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க.
நல்லா சுடுங்களா?
அவன் மேலே போடுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, உடையட்டும் உடைய.
போடு இன்பா மேல ஜாலியா உட்காந்துக்கிறாங்க, போடாதீங்க. இன்பா பாட்டி மேல ஒண்ணு போடுங்க, இன்பா பாட்டி மேல ஒண்ணு போடுங்க.
இன்பா பாட்டிக்கெல்லாம் வேண்டாம்.
போயிடுடா, உள்ளார போயிடு.
ஸ்பெஷல் என் மேல தண்ணி ஊத்துச்சு.
பலூன் எல்லாம் கையில வச்சுங்க. வீடியோ எடுக்கிறவங்க உள்ளுக்குள்ளாரே பலூனை போடுங்க, வெளில போடாம உள்ளுக்குள்ளாரே போடுங்க.
அழகா இருக்கும். உட்காந்துக்க இன்பா, நீ உட்காந்து கட்டி தங்கம்.
தண்ணி விடாத, உட்காரு. போடு போடு. தண்ணியோட கலரே வேற மாதிரி.
ஏய் பார்த்து. சரி எந்திரி எந்திரி.
நவுந்துக்கோ, அவங்க வீடியோ எடுப்பாங்க. நவுந்துக்கோ நவுந்துக்கோ, சைடுல நவுந்துக்கோ.
சுத்தலைங்க.
நான் பண்ணிக்கிறேன். என்ன வரலாமா உள்ள?
வேணாம், சரி சும்மா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போட்டோம்.
வா, கொஞ்சோண்டு விளையாடு வா.
ஆனா யாரும் அவன் மேல தண்ணி தெளிக்காதீங்க. என் மேலேயே தண்ணி தெளிக்கூடாது.
இன்பு இங்க பாரு, இன்பு இங்க பாரு, இன்பா இங்க பாரு, இங்க பாருடா.
சுக்கா, விஸ்வா மேல எதுவும் தண்ணி தெளிக்காதீங்க.
ஏய் என்ன பாருடா. கேட்கவே மாது கேட்காத உனக்கு.
நீ பால் தூக்கி போடாதீங்க, கடைசியா தூக்கி போட்டு விளையாடலாம்.
யூஸ் பண்ணல.
விஸ்வா வேணாம்டா, நீ உன் மேல திருப்பி தூக்கி போடுவாங்க.
இங்க பாரு விநாயக், உள்ளார உட்காருங்க, கடைசியா பால் உட்காரு, உள்ளார உட்காரு.
நீ பண்ணக்கூடாது, உனக்கு வேணாம், நீ வேணாம் விட்டுரு.
அதெல்லாம் இருங்க, உங்க மேலாம் அடிச்சு விடுறாங்க, கொண்டாங்க.
நீ படுத்துக்கோ, நீ வேணா படுத்துக்கோ வா. ஐயோ
பண்ணி விடுறேன். ஐயோ, ஏ விஸ்வா நவுறா, நீ எங்கடா இருக்கிற புண்டை?
நீ நகரு. வேணாம், உங்க அம்மா அடிப்பாங்க.
ஏய், விநாயகர் மேல படக்கூடாதா?
ஆனா முடியல மட்டும் படாத, முடியல.
விநாயகர், உள்ளார உட்கார்ந்து விளையாடு.
முடியல மட்டும் படக்கூடாது சொல்லிட்டேன்.
இதுக்குள்ள தண்ணி ஊத்துங்க.
விஸ்வா மேல போடக்கூடாது.
இதுக்குள்ளேயும். அம்மா இங்க பாரு.
சுகாசி, உள்ளாரே உட்கார, வெளில போகாத, கால் கருப்பா போயிடும்.
ஏய், ஏய்,
உட்கார்ந்து விளையாடுங்க எல்லாரும், அப்படியே உட்காருங்க, உட்கார்ந்து விளையாடுங்க.
ஏய், ஏய், இரு, நான் ஒரு நிமிஷம் தள்ளுறேன்.
நல்லா சூப்பரா இருக்கா குளு குளுன்னு வெயிலுக்கு.
ஆமா, குளு குளுன்னு இருக்கு. எல்லாரும் போட்டு வெடிக்கலாம். அடிக்க கூடாது, அடிக்க கூடாது.
ஐயோ ஐயோ ஐயோ,
எங்க போற? ஏய், இந்த பலூன் சூப்பரா இருக்குடா.
விஸ்வா, போடாத.
ஐயோ.
விஸ்வா,
நானும் ஒண்ணு மேல ஊத்துவேன்.
பலூன் வேணா கடைசியில விளையாடலாம். நீங்க வந்து போ.